அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வரும் மாசி மாதத்துடைய மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவபெருமான் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த விதமான தடைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் விலகி உங்க வாழ்க்கையில நீங்க கேட்ட வரம் நிச்சயமாக கிடைக்கும், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதத்துடைய முக்கிய நாளான இந்த மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி மாசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமையில பொதுவாகவே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். அதோடு சேர்ந்து பிரதோஷமும் வருகிறது. அதோடு சேர்ந்து இரவு எட்டு இருபது மணிக்கு மேலதான் சதுர்த்தசி திதி ஆரம்பமாக உள்ளது. தேய்பிறையில சதுர்த்தசி திதியில தான் சிவராத்திரி ஆரம்பமாகும். எல்லா கோவில்கள்லையுமே எட்டு அரை மணிக்கு மேலதான் சிவராத்திரியுடைய பூஜைகள் வந்து ஆரம்பமாகும். சிவராத்திரி அப்படின்னாலே நான்கு கால பூஜைகள் நடைபெறும் எல்லா சிவபெருமானுடைய கோவில்களையும். அப்ப நீங்க கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை நீங்க கட்டாயமாக வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளும் விலகும். அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான விபூதி, திருநீறு. எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷம் மற்றும் சிவராத்திரியில விபூதி வாங்கி கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்களும் தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் இது மாசி மாதத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த நாள்ல உங்களுடைய எல்லா விதமான முன்ஜென்ம பாவ வினைகள், கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை மனமுருகி வேண்டிட்டு நீங்க இந்த நான்கு கால பூஜையில விபூதி வந்து கொடுங்க. கண்டிப்பாக அந்த விபூதி வைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய எல்லா விதமான கர்ம வினைகளும் கண்டிப்பாக நீங்கி உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட விஷயங்கள்லாம் சீக்கிரமாக கைகூடும்.